அடுத்த செய்தியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அப்படிங்கக்கூடிய ஊர்ல அரசு தொடக்கப்பள்ளி, அதுல வந்து ஒரு மத பிரச்சாரம் நடந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவினால் நம்பிக்கை உண்டாகும் அப்படிங்கிற தலைப்புல ஒரு மத பிரச்சாரமே அங்க நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து இந்து முன்னணி வந்து காவல்துறையில புகார் அளித்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து இது போல மத பிரச்சாரம் செய்வது வந்து தீவிரமாகி கொண்டிருக்கிறது திமுக ஆட்சியில. பொதுவாக இந்த கிறிஸ்துவர்களுக்கு எப்படின்னா தன்னுடைய மதத்தை வந்து திணிப்பது என்பது, இப்ப ஹிந்தி திணிப்பு இவங்க சொல்றாங்க, ஆனால் இவர்கள் மதத்தை திணிக்கிறார்கள் போகக்கூடிய இடத்துல எல்லாம். என் நண்பர் ஒருத்தர் இப்பதான் மதுரைக்கு போயிட்டு வந்தார். மதுரையில போய் சில சுற்றுலா போறதுக்காக, சில புண்ணிய தலங்களுக்கு போறதுக்காக போயிட்டு வரும்போது பஸ்ல ஏற்பட்ட அனுபவம். அவங்க சீட்டுக்கு முன்னால சீட்ல வந்து ஒரு ஒரு லேடி அந்த தோத்திர பாதங்கள் பிரசங்கங்கள்லாம் புதுசா மொபைல் போன்ல போட்டு பலமா வச்சிருக்காங்க. இவங்க அந்த அம்மாட்ட கேட்டா காது கேட்காத மாதிரி இருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற ஹிந்துக்கள் என்னங்க டிஸ்டர்பன்ஸா இல்லையா கேட்டா அவங்களும் பேசாம இருக்காங்க. கண்டக்டர் கூப்பிட்டு சொல்லிருக்காரு, அவரு கண்டுக்கல. அப்புறம் இவருக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிட்டார். தன்னுடைய போன் எடுத்து அதுல வந்து முருகன் பாடல்களை பலமா அதே அளவுக்கு வச்சு அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அடங்கினாங்களாம். இது அவங்க சுபாவத்திலே இருக்கிறது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நீங்க அந்த இதுலயே அந்த செய்தியிலே ஒரு இது கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி அரசு பள்ளியிலே கிறிஸ்துவ மத பிரச்சாரம், அமைச்சர் மௌனம். ரொம்ப அழகான தலைப்பை நான் ரொம்ப ரசிச்சேன். ஏன்னா தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி.
அறிகுறி
அப்ப அமைச்சருடைய சம்மதத்தின் பேரிலே இந்த பொதுக்கூட்டம் நடந்ததாக நாம் கருத முடியும். எப்படி நான் சொல்றேன்னா, இங்க பாருங்க, அசோக் நகர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல மகாவிஷ்ணு என்பவர் வள்ளலார் சொன்ன கருத்துக்களையும் திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களையும் பற்றி பேசுகிறார். பாவ புண்ணியத்தை பத்தி பேசுகிறார்.
பெரிய சர்ச்சையானது.
ஆஹ் சர்ச்சையானது. மறுநாள் கல்வி அமைச்சர் அந்த ஸ்பாட்டுக்கு விசிட் அடிக்கிறார். அந்த எச்எம்ஐ டிரான்ஸ்பர் பண்றாங்க. அதன் பிறகு எல்லா ஜீவோ எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போயிருக்கு. என்ன ஜீவோனா, அரசு பள்ளியில் மட்டும் அல்ல, எல்லா தனியார் நடத்தக்கூடிய பள்ளிகளிலும் கூட்டம் நடத்துவதற்கு வெளியிலிருந்து ஆட்கள் வந்தால் அரசிடம் முன் அனுமதி பெற வேண்டும். இது கவர்மெண்ட் ஆர்டர். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, ஒரு அரசு பள்ளி, தனியார் பள்ளியில் அரசு பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூட வளாகத்துல மேடை போட்டு கிறிஸ்துவ மத பிரச்சாரம் நடந்திருக்கிறது. அது வீடியோ எடுத்து எல்லா இடத்தையும் வாட்ஸ்அப்ல இடத்துல வைரல் வைரலா போயிட்டு இருக்கு. பேப்பர்லயும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், செய்தி சில தனியார் பேப்பர்ல வந்திருக்கு. அப்ப இந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது இல்லையா? இதுக்கு வந்து கல்வி அமைச்சர் என்ன பதில் சொல்ல போறார்? இப்போ அந்த ஸ்கூலுக்கு போய் ரிசிட் அடிப்பாரா?
இது வரைக்கும் ஏன் அடிக்கல? அந்த எச்எம்ஐ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாரா? அப்ப இந்த அரசனுடைய ஆதரவோடு இத்தனை நடந்து கொண்டிருக்கின்றது என்ற எண்ணம் நமக்கு தோணாதான்? இது நம்முடைய கேள்வி. அதனால இதே போல தொடர்ந்து பல செய்திகள் நாம சொல்ல முடியும். இப்ப பாருங்க, தோகை மலை என்று அந்த குளித்தலிருந்து போகக்கூடிய வழியில இருக்கு. அந்த தோகை மலையில சில மாதங்களுக்கு முன்பு இதே போல ஒரு பாலவாடி பால்வாடி சொல்றோம் இல்லையா, சின்ன குழந்தைகள், அவங்களுடைய குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா வந்திருக்காங்க. அங்க வந்து கிறிஸ்துவ மத பிரச்சாரம் அங்க இருக்கக்கூடிய இவங்க நடத்தியிருக்காங்க. இதை கேள்வி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டோன்னு அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து காவல் நிலையத்தை போய் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்து இது நாள் வரைக்கும் சில மாதங்கள் ஆயாச்சு, இது நாள் வரைக்கும் சிஎஸ்ஆர் கூட தரப்படவில்லை. இது தமிழகத்தின் நிலைமை. நாகப்பட்டினத்துல இது சென்ற ஆண்டு நடந்தது. இந்த ரம்ஜான் சமயத்துல அங்க நாகப்பட்டினத்துல அந்த மாவட்டத்தை நாகை மாவட்டத்துல சில ஊர்கள்ல வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் மெஜாரிட்டி இல்ல, பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் வரை முஸ்லிம்கள் இருப்பதால் அந்த ஊர்களில் எல்லாத்துலயும் அரசு பள்ளிகள்ல ரம்ஜான் அப்ப பாதி நாள் தான் ஸ்கூல், மிச்சம் ஆஃப் டே லீவ் என்று மாவட்ட கல்வி அதிகாரி அவர் வந்து முதன்மை கல்வி அதிகாரி உத்தரவு போட்டு அது நடைமுறையில் இருக்கு பல ஆண்டுகளாக. ஒரு ஸ்கூல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல் எல்லாத்தையும் அதான் ரூல்ஸ். ஏன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் முஸ்லீம் இருக்கானே, அவங்க ரம்ஜானுக்கு போகணுமே, எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஹிந்துக்களை பத்தி கவலை இல்லை. ஒரு சில பள்ளிக்கூடங்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி போய் கேட்கறாங்க, டிஇஓட்ட கேட்கறாங்க, ஐயா ஐயா நாங்க போர்ஷன் நிறைய முடிக்க வேண்டியிருக்கு, எங்க ஸ்கூல்ல டென்த்துக்கு மட்டும் பிளஸ் டூக்கு மட்டும் இந்த மாதிரி சில கிளாஸ்க்கு மட்டும் நாங்க வந்து கிளாஸ் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுக்கிறோம் அப்படின்னா கல்வி அதிகாரி என்ன சொல்லணும்? வச்சுக்கணும் தானே சொல்லணும், அனுமதி கொடுக்கணும்.
அனுமதி கொடுக்கணும்.
நீங்க அந்த உள்ளூர் ஜமாத்ல போய் ஒரு என்ஓசி வாங்கிட்டு வந்து கொடுங்க, பரிசீலனை பண்றோம். அப்ப தமிழகத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கு பாருங்க. இது மதசாரப்பட்ட நாடா இல்ல மத பிரச்சார நாடா, இல்ல கிறிஸ்துவ முஸ்லீமுக்கான பிரச்சார நாடா? மத பிரச்சாரம் நம்ம பண்றதுக்கு உரிமை இல்லையே. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு கல்விக்கூடம் என்பதே பிரச்சார கூடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இந்துக்கள் விழித்தெழுந்து போராடணும். எப்படி முதல் முதல் செய்தியில் நீங்க சொன்னீங்க, அந்த ஐயப்ப பக்தர்கள்லாம் அதை வந்து எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். அவர்களுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இப்படிப்பட்ட செய்திகள் உங்கள் பகுதியில் நடந்தால் உடனே அதை போராடி தடுக்க முயற்சி செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த பள்ளிக்கூடத்தை சேர்ந்த அதிகாரிகள், எச்எம் அல்ல மற்ற கல்வி அதிகாரிகள், இவர்கள் மீது நம்முடைய மதிப்புக்குரிய கல்வி அமைச்சர் தக்க நடவடிக்கை எடுத்து இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமேல் நடக்காமல் தடுக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.